Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். இது ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் அநேகருக்கு இது தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்களுக்கும் இதனுடைய விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த மெசேஜ். என்ன அப்படின்னா,
கடைசி வரைக்கும் நீங்க க- நல்லா கவனிங்க. நிறைய பேருக்கு இந்த இது சத்தியத்தை நீங்க ஷேரும் பண்ணணும்.
உம் ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அதாவது அனாயிண்டிங் இல்லாம நம்ம பிறர் மேல் கை வைத்து ஜெபிக்கும் போது, முக்கியமா கை வைத்து, நார்மலா ஜெபிக்கும் போது கிடையாது, கை வைத்து ஜெபிக்கும் போது என்ன நடக்கும்? அனாயிண்டிங் இல்லாத ஒருத்தவங்ககிட்ட போய், ஒரு அபிஷேகம் ஒரு அக்கினி இல்லாத ஒருத்தவங்ககிட்ட போய் அவங்க அவங்களுடைய கை நம்ம தலை மேல பட்டுச்சுன்னா என்ன நடக்கும், அதை பத்தி நம்ம கொடுக்கிறோம், ஜெபிக்க கொடுக்கும் போது என்ன நடக்கும், இதை பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
நம்ம ம் நம்ம தலைய அவங்ககிட்ட குடுக்கறதும். ம்.
முதலாவது பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கைகளை வைத்து ஜெபிக்கிறது அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு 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 இது நடக்கும். ஒரு இது ஒண்ணு இங்க உள்ளது அங்க போகலாம், அங்க உள்ளது டிரான்ஸ்பர் ஆகுது.
டிரான்ஸ்ஃபர் ஆகுறதுதான்.
நம்ம ஒரு பவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றோம். அந்த இடத்துல ஒரு வல்லமை வந்து இந்த பர்சன்ட் வந்து அந்த பர்சனுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்குது. அது வந்து நல்ல வல்லமையா இருந்தாலும் சரி, கெட்ட வல்லமையா இருந்தாலும் சரி, ஒரு கைகளை வைக்கும் போது அது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பா வந்து நடக்கும். அது வந்து இப்ப நீங்க நார்மலா வந்து ஒரு ஒருத்தவங்களுக்காக நீங்க போய் ஜெபம் பண்றீங்க, அது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது.
ம்.
நீங்க நார்மலா வந்து இது பண்றது வந்து அதை டச் பண்றப்ப அவங்க அவங்க தலையை நம்ம தொடும்போது அது நிச்சயமா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்து நடக்குது. அப்ப வந்து என்னன்னா, நம்மளும் அனாயிண்டிங் இல்லாம ஒரு ஃபயர் இல்லாம அடுத்தவங்களுக்காக தலையில கை வச்சு ஜெபம் பண்றது ரொம்ப ரொம்ப தவறானது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த இடத்துல நம்மளுக்கே தெரியாம என்ன வேணாலும் நடக்கலாம்.
ம். நம்மளை விட அவங்களுக்கு ஈவில் டிரான்ஸ்ஃபர் நிறைய நடந்துடக்கூடாது.
உம்
ஏன்னா நம்மளோட அவங்க இன்னுமே நிறைய பிசாசினுடைய பிடியில இருக்கா. நம்ம இப்படி வைக்கும் போது நம்மளும் சரியா இல்லாம அவங்களும் சரியா இல்லாம அவங்ககிட்ட நிறைய பிசாசு தாக்கம் அதிகமா இருந்துச்சுன்னா அதை விருப்பப்பட்டு ஈர்ப்புல இதை சரி இழுத்துறக்கூடாது.
உம்
நமக்கும் நிறைய நிறைய பேர் ஒரு சில பேர்லாம் நான் அவங்களுக்காக இன்னைக்கு prayer பண்றதை என்னால எந்திரிக்க கூட முடியல. நிறைய காரணங்கள்லாம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க.
உம்
இந்த மாதிரி தெரியாம நீங்க ரசிக்க சாதாரணமா ஒரு சில பேர்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த யூடியூப்ல எல்லாம் இருக்கதை பார்த்துட்டு இந்த prayer பார்த்துட்டு அவங்க தலையில கை வைக்கும்போது ரசிக்கப்படாத நபர் கூட தலையில கை வச்சு கை வச்சு எல்லாம் ஜெபம் பண்றாங்க.
உம் இல்ல, அன்னைக்கு ஒரு பொண்ணு, ஒரு ஒரு பொண்ணு, வாலிப பொண்ணு வந்தாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு பிசாசுடைய போராட்டம் இருக்குன்றது அவங்க குடும்பத்துக்கே தெரியும்.
உம்
அதுக்காக தான் அவங்க வந்ததாங்க. அன்னைக்கு வந்து அவங்க அம்மா இன்னும் சரியா ரட்சிக்க கூட படல, இப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்காங்க.
உம்
ஆனா அவங்க அம்மா வந்து அந்த இன்னும் ஃபுல்லா கூட ஏத்துக்கல, லைட்டா ஒரு சின்ன நம்பிக்கை தான் இருக்கு, அவ்வளவுதான்.
இயேசுவே இன்னும் ஏத்துக்க கூட
ஆனா அவங்க அம்மா வந்து இந்த பொண்ணு நம்ம பொண்ணு கஷ்டப்படுறாளேன்னு சொல்லிட்டு கை வச்சு ஜெபம் பண்ணியிருக்காங்க. ஜெபம் பண்ணி ரெண்டு நாள் அவங்க படுத்தே கிடந்தாங்க.
உம்
ரெண்டு நாள் அவங்கள வந்து படுக்க வச்சிருச்சு இந்த அசுத்தாவி.
அது அது ரொம்ப இது நம்ம அந்த இடத்துல வந்து அது ரொம்ப தவறான ஒரு விஷயமும் கூட. நீங்க நார்மலா நீங்க தனியாவே இந்த யூடியூப்ல இன்னைக்கு இருக்க இதுல பார்த்து பார்த்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து எல்லாருமே அந்த மாதிரிலாம் தயவுசெய்து யார் பண்ண, சின்ன பிள்ளைங்களை கூட விளையாட்டு கூட இங்கிட்டு தலைவை அங்கிட்டு இங்க வை இப்படி வை, சின்ன பிள்ளைல இப்படி தலையை வச்சு இது பண்ணு ஜோம் பண்ணு அப்படி இப்படின்னு சின்ன வயசுலயே கூட நீங்க பழக்காதீங்க.
உம்
டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணு.
அதெல்லாம் ரொம்ப ராங்கானது. அது இந்த சின்ன பிள்ளை, ஆமா நானும் இதெல்லாம் பாத்திருக்கேன் சின்ன பிள்ளைகளை வச்சு இது பண்றது.
உம்
ஆனா வந்து நீங்க நார்மலா ஜெபம் பண்ணலாம், அதுல தப்பே கிடையாது.
உம்
அதுல ஒரு டிரான்ஸ்ஃபரும் வந்து நடக்க போறது கிடையாது. நம்மளுடைய ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு பலன் அளிப்பார்.
உம்
ஆனா நம்ம என்னைக்கு நம்ம கையை வைக்கிறோமோ அங்க ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப அன்னைக்கு உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு இது சொல்றேன். அன்னைக்கு நான் வந்து ஒரு ஒரு நாள் வந்து ஆண்டவரே நான் அன்னைக்கு நைட் வந்து சரியா prayer பண்ணல. எப்பயுமே வந்து நான் ஒரு prayer போனி எனக்குள்ள ஒரு ஃபயர் ஃபீல் பண்ணா மட்டும் தான் அடுத்தவங்க மேல தலையில கை வைக்கவே நான் போவேன். இல்லைன்னா அந்த மாதிரி நான் பண்ணவே மாட்டேன். அன்னைக்கு எனக்குள்ளே ஆவியானவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன், நீ இன்னைக்கு சரியான ஒரு ப்ரிப்பரேஷனோட வரல அப்படின்ற மாதிரி, ஒரு சரியான ஆயத்தத்தோட நீ வரல. அப்ப நான் உண்மையாமே அன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு வரேன், ஆண்டவரே இன்னைக்கு நான் யார் தலையிலுமே கை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரவே கூடாது, ஏன்னா நான் சரியா ஆயத்தம் ஆகல, நான் இன்னும் சரியா ஒரு ஃபயரோட வரலன்றது எனக்கே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நீங்களே தடுத்துருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் அந்த ஜெபத்துல வரேன். ஏன்னா ப்ரிப்பேர் ஆகலன்றது எனக்கே ஒரு ஆள் தெரியுது. ஆனா அன்னைக்கு வந்து நிறைய பேரை நான் மீட் பண்றேன், நிறைய பிரேயர்ஸும் நிறைய நடக்குது. ஆனா ஒரு இடத்துல கூட நான் கை வைக்க முடியாத சூழ்நிலை ஆண்டவரே தரல, அப்படியே தடுத்துட்டாரு. டெய்லி நாங்க ஜெபிக்கிறோம், அநேகருக்காக ஜெபிக்கிறோம் தான், அநேகருக்காக அற்புதம் நடக்கதான் செய்யுது, டெய்லி ஜெபிக்கிறாங்க.
கை வச்சு ஜெபிக்கிற ஆட்கள் தான்.
சரி ஓகே கேஷுவலா போய் வைப்போம், இதுல என்ன இருக்கோ, நான் நான் ஜெபம் பண்ணா இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேஷுவலா பண்ற விஷயம் இது கிடையவே கிடையாது. நான் அன்னைக்கு போய் ஒரு ஃபயர் இல்லாம நான் ஒருத்தவங்க மேல கையை வச்சு அந்த இடத்துல ஒரு ப அசுதாவியின் பிடியில இருக்காங்க, இல்ல அவங்க அநேக ப கட்டுகள் இருக்காங்கன்னு வைங்களேன், டக்குன்னு அது வந்து எனக்கு கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர் ஆகதான் செய்யும். ஏன்னா நான் சரியான
யார் பவர் ஃபயர் அந்த இடத்துல அதிகமா இருக்கோ அவங்கள இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
உம் எந்த பவர் அதிகமா இருக்கோ அந்த பவர்
இப்ப நம்ம வந்து அவ ஒரு ஈவில் ஸ்பிரிட்லயோ ஒரு போராட்டத்துல உள்ளவங்களுடைய அவங்களுடைய அந்த பிசாசுடைய தாக்கத்தை விட நம்ம பவர் அதிகமா இருக்கணும்.
உம்
அப்பனாதான் அவங்களுக்கு வந்து அந்த வெளிச்சத்தின் வல்லமை போகும். இல்ல அவங்களோட நம்ம கேஷுவலா நம்ம வந்து ஜெபிக்கிற ஜெபிக்கிறோம்னு சொல்லி நம்ம அவங்க ஓட்ட வச்சோம்னா அவனுடைய தாக்கம் அதிகமா இருந்துச்சு, நம்மளோடது வெளிச்சம் கம்மியா இருந்துச்சு, அவனோட இருள் தான் நம்ம கிட்ட வந்து இதாகும்.
உம்
எது டாமினேட் பண்ணணும், நம்ம தான் அங்க நல்லா ஃபயரா இருந்து டாமினேட் பண்ணணும். அப்படி டாமினேட் பண்ற மாதிரி.
பவர் டிரான்ஸ்ஃபர் பவர் டிரான்ஸ்ஃபர் வந்து அந்த இடத்துல நடக்கும்.
உம்
நம்ம கை வைக்கும்போது நம்ம வ- வசனத்தோட, ஏன்னா நம்ம வசனம் பைபிள் ஃபுல்லா இருக்கு, கையில வச்சு ஜெபிக்கும் போது அது என்ன நடக்கும் அப்படின்னு.
உம் நம்ம இப்ப வசனம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினாறுல இருந்து நம்ம அப்படியே வாசிக்கலாம். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொடுத்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும் அந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான்.
சீமோன் அந்த கதையை நம்ம ரொம்ப இது பண்ண வேண்டாம், ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம்.
உம்
இந்த இடத்துல என்னன்னா அப்போஸ்தலர்கள் வந்து பரிசுத்த ஆவி அவங்க பெற்றுக்கொள்ளணும்னு ஜெபித்துட்டு வந்து அவங்க மேல கை வைக்கிறாங்க.
உம்
அந்த கைகளை வைத்த போது அவர்கள் மேல ஆவியானவர் இறங்குகிறார். அந்த இடத்துல ஒரு ஸ்பிரிட் டிரான்ஸ்ஃபர் நடக்குது.
உம்
ஸ்பிரிட் இது வந்து நல்ல ஆவியானவர் holy spirit.
அப்ப பரிசுத்த ஆவி அந்த இடத்துல வராரு. அதே மாதிரி பரிசுத்த ஆவி இல்லாத ஒருத்தர் ஜெபிக்கும் போது அந்த இடத்துல அசுத்த ஆவி வர்றதுக்கு ஏகப்பட்ட சான்சஸ் இருக்கு.
ஒருத்தன் உம்
அதை நம்ம வந்து நல்லா இந்த இந்த பாயிண்ட் வச்சு நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு அப்போஸ்தலர் பரிசுத்த ஆவி இங்க வரட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறனால பரிசுத்த ஆவி, அந்த ஸ்பிரிட், வெளிச்சத்தின் ஆவி, அந்த ஸ்பிரிட் வருது, good ஸ்பிரிட் வருது.
உம் வெளிச்சத்தின் ஆவி வருது, உம்
இதே அந்த மாதிரி இல்லாத ஒருத்தர் வந்து ஈவில் ஸ்பிரிட்டையும் அனுப்ப முடியும். அதை நம்ம வந்து நல்லா வந்து இது பண்ணிக்கணும். அப்ப இவர் வந்து இதை பார்த்துட்டு நானும் கை வைக்கும் போது எனக்கும் அந்த இது வேணும், பணத்தினால சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். இந்த இந்த இது நம்ம இப்ப தொட வேண்டாம். அப்ப ஒருத்தவங்க கை வச்சு ஜெபிக்கும் போது அது ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ ஒரு ஊழியர், நம்ம அவங்க என்னதான் மோஸ்ட் ரெஸ்பெக்டட் பர்சனா இருந்தாலுமே ஒரு ஊழியர் வந்து ஒரு இச்சையின் பாவத்துல இருக்காங்கன்னு வைங்களேன், நமக்கு வந்து அது அப்பட்டமா தெரியுது அவங்க வந்து அந்த இச்சையின் பாவத்துல இருக்காங்க, ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்திட்டாரு, இல்ல அந்த ஹோல் சபைக்கே தெரியுதுன்னு வைங்களேன்.
உம்
தயவு செஞ்சு நான் சொல்றேன், அந்த ஊழியர்கிட்ட நீங்க ஜெபிக்கலாம், ஆனா கை வச்சு ஜெபிக்க கூடாது. யதார்த்தமா என்னைக்காவது வீட்டுக்கு வராங்க, சும்மா நார்மலா ஜெபிக்கிறாங்கன்னா கூட ஓகே, அவங்க கை நம்மளுடைய தலை மேல
ஏன்னா யாருமே வம்படியா இப்படி பிழிச்சு நம்ம தலை இழுத்து இப்படி கை வைக்க போறதில்ல.
உம் நம்மள
நம்ம வாலண்டியரா முன்னாடி போறதுலதான் வைக்கிறாங்க. சோ நம்ம லைன்ல போய் நின்னாதான் அவங்க இங்க அடுத்த லைன்ல இப்படி வைப்பாங்க. சோ அதுதான் இது.
உம்
யாரும் இப்படி இப்படி பிடிச்சு உன் தலையில நான் கையை வைப்பேன் அப்பெல்லாம் வந்து வலுக்கட்டாயமாலாம் யாரும் இழுக்க போறது இல்ல.
உம்
இது நம்மளை பொறுத்துதான் இருக்கு. அதனாலதான் நாங்க இப்ப சொல்றோம்.
உம் நான் முன்னாடி முன்னாடி நான் வந்து எப்படி ஸ்கூல் படிக்கும் போது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயம், அப்ப உள்ள உரிய ஒரு ஊழியக்காரர் எங்களுக்கு வந்து அப்ப வந்து அந்த அவருக்குள்ள வந்து ஒரு கன நித்திரையின் ஆவி அப்படிதான் சொல்லணும். அவர் வந்து ஆனா மீட்டிங்லேயே தூங்குவாரு.
உம்
அது வந்து
நிறைய நேரம் வந்து பாட்டு படிக்கும் போதே சர்ச்சில் ஃப்ரண்ட்ல தான் இருப்பாங்க. ஒரு சபையில ஒரு பாஸ்டர் வந்து பாட்டு படிக்கும் போது தூங்குனாங்கன்னா எப்படி இருக்கும்? சோ அதை வந்து நான் இயலாமை ஆஹ் நான் இதை வருஷ கணக்குல பார்த்து உம்
இது வந்து ஒரு நாள் பார்த்தது கிடையாது, நாங்க இது எப்பயுமே பாக்குற ஒரு விஷயம். அது வந்து நூறு மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
உம்
அந்த நூத்தம்பது பேர் இத்தனைக்கும் ரொம்ப வயசானவர்லாம் கிடையாது. இப்ப ஒரு வயசானவங்க ஒரு அறுபது வயசு மேல, ஐம்பது வயசுக்கு மேல, ஒரு எழுபது வயசுக்கு மேலாம் அவங்க தூங்குறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நம்ம நினைக்க மாட்டோம்.
உம்
இவருக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசு அவ்வளவுதான் இருக்கும். ஆனா வந்து ஒரு ஃப்ரண்ட்ல உட்கார்ந்தாலும் தூங்குவார். இதை வந்து ஹோல் சபைக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்ப உள்ள அறியாமையின் காலத்துல அவரை அவர் மேல வச்ச ஒரு மரியாதைனால, ஒரு ரெஸ்பெக்ட்னால, அவரு சரி ஓகே நம்மளுடைய ஊழியர் அப்படின்ற ஒரு ரெஸ்பெக்ட்னால நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முடிஞ்சதும் வாலிப பிள்ளைங்க நாங்கெல்லாம் இப்ப வந்து ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோல அந்த மாதிரி வாலிப பிள்ளைங்க.
ஊழியர்ன்றதுனால
அப்ப எல்லாரையும் வாங்க வாங்க இந்த வாரம் ஆராதனை முடிஞ்சு நம்ம போய் ஃபர்ஸ்ட் போய் ஜோம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து போவோம் வேமா. அப்ப வந்து சரி ஓகே நம்மளுடைய ஊழியர், நம்ம அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவரா கூப்பிட்டதும் இல்ல, எங்களை ஜோம் பண்ணலாம் கூப்பிட்டதும் இல்ல.
உம்
ஆனா நாங்களா போய் வாலண்டியரியா வாரம் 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 அவர் அவர் ஜோம் பண்ணிட்டு வருவோம்.
உம் முழங்கால் படிட்டு தலையில கை வச்சு ஜெபிக்கிறது ரொட்டீனா போயிடுச்சு.
இப்படி நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சுன்னா, அந்த சேம் கனநித்திரையின் ஆவி எனக்குள்ளேயே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்குள்ள மட்டும் இல்ல, எங்க சபையில நான் அநேகரை நான் பார்த்திருக்கேன்.
உம்
அவர் அவர் என்ன இத விஷயத்தினால இது பண்ணாரோ சேம் ஸ்பிரிட், அந்த சேம் ஸ்பிரிட்டுடைய அட்டாக்கை நான் வந்து பார்த்திருக்கேன். அதுக்கடுத்து நான் படிக்க புக் எடுத்தானா என் கண்ணு அப்படியே இந்த அப்படியே அப்படியே உள்ள போகும், அப்படியே அப்படியே அந்த கன நித்திரையின் ஆவி அந்த அதுக்கடுத்து அதுக்கப்புறம் என்னால ஆக்டிவா நான் பழைய ஃபார்முக்கு வர்றதுக்கே ரொம்ப வருஷங்கள் ஆச்சு.
ரொம்ப வருடங்கள் அதுல இருந்து விடுதலை வாங்கினதுக்கு அப்புறம் தான்.
உம்
ஏன்னா இது ஒண்ணு நடந்துருச்சு, இத ஈஸியா நம்ம இப்ப போனா போவாது.
உம்
நம்ம அதுக்கடுத்து நம்ம விடுதலை வாங்கணும். அந்த போராட்டத்துல இருந்து இப்படி ஒரு போராட்டம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும், அதுக்கடுத்து விடுதலை வாங்கணும், அடுத்துதான் ரெக்கவர் ஆக முடியும்.
உம் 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 அதாவது இந்த சத்தியெல்லாம் அப்ப எங்களுக்கு தெரியாது, அதனால நாங்க வந்து இதாகிட்டோம்.
உம்
அப்ப வந்து இப்ப அப்படிலாம் வந்து எங்களுக்கு தெரியாது, இப்படி கை வச்சு ஜெபிக்கும் போது ஒரு பவர் டிரான்ஸ்ஃபர் நடக்கும், ஒரு ஸ்பிரிட் டிரான்ஸ்ஃபர் நடக்கும். அப்ப நம்ம ப ஏன்னா அந்த ஊழியருக்கு வந்து இது ஒரு இந்த பாயிண்ட்ன்றது சபைக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம், அது மறைவா நடந்த ஒரு விஷயம் கிடையாது.
உம்
அப்ப ஆண்டவர் வந்து அந்த இடத்துல எங்களுக்கு எல்லாத்துக்கும் வெளிப்படுத்தியிருந்தாரா என்ன தெரியல, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனாலும் நாங்க போய் அதை உள்ள போய் மாட்டி அதுல இருந்து ரெக்கவர் ஆக எங்களுக்கு பல ஆண்டுகள் ஆச்சு.
உம்
இது மட்டும் இது வந்து நான் வந்து என் லைஃப்ல நடந்த ஒரு சின்ன உதாரணத்தை தான் சொன்னேன். இந்த மாதிரி நாங்க வந்து நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான செய்திகள் நாங்க கேட்டிருக்கோம்.
வேற உம்
இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஊழியர்கிட்ட ஒரு சரியான அக்கினி இல்லாத, ஒரு சரியான ஒரு அபிஷேகம் இல்லாத, ஒரு சரியான பரிசுத்தாவியுடைய அனாயிண்டிங் இல்லாத ஊழியர்கிட்ட போய் அவங்க மேல வச்சிருக்க ஒரு ரெஸ்பெக்ட்னால நம்ம போய் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்து அவங்களே பிரச்சனை இழுத்து வச்ச பேர் அநேகர் இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து இந்த டாபிக் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானுடைய ஏவுதல்னால அங்க வந்தோம்.
உம்
அது மட்டும் இல்லாம நம்ம பிறருக்காக ஜெபிக்கும் போது சரியான அனாயிண்டிங் இல்லாம போய் ஜெபிக்கவே கூடாது.
தயவு செய்து அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா நல்லா ஒரு ஃபயரா இருந்தா மட்டும், அது முக்கியமா அந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு உங்களுக்கு நீங்க நல்லா ஆல்ரெடி prayer பண்ணி நல்லா நீங்க உங்களுக்கு அந்த ஒரு ஃபயர் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த விஷயத்தையே எடுங்க.
உம்
இல்லாட்டினா ஆண்டவரே எனக்கு ஒரு நாள் ஆண்டவர் வச்சிருப்பாரு, கண்டிப்பா கிருபை தருவாரு.
உம்
அதுக்காக நீங்க வாழ்க்கையிலேயே வைக்க கூடாதுன்னா நாங்க சொல்ல போல பட் நீங்க நல்லா ஒரு அவங்க ஆப்போசிட்ல இருக்க பவரை விட நம்ம பவர் ஹையா இருக்கும்.
அப்படிலாம் சொல்ல வரல. உம்
இப்படி ஒரு ஃபயரை ஃபீல் பண்ணி நீங்களே ஆவியானவர் உங்களை உணர்த்தும் போது மட்டும் அந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க. ஏன்னா மித்தபடி நார்மலா prayer பண்ணலாம், அவங்களுக்காக பக்கத்துல நின்று எல்லாரும் கை பிடிச்சு கூட ஏதோ ஒண்ணு நீங்க இது பண்ணுங்க.
அப்ப நீங்க உம்
ஆனா கலையில தலையில இப்படி வச்சு ஸ்பெசிபிக்கா இப்படி அப்படிங்கிற விஷயம் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் ஜா ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
உம் உம்
இனிமே இனிமே நம்மளும் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். நம்ம பிறருக்கு ஜெபிக்கிற போதும் நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும். பிறர்கிட்ட போய் நம்ம ஜெபிக்கும் போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
உம் இப்ப நீங்க ஒரு ஒரு டவுட் வரலாம். நீங்க வந்து இப்ப நான் வந்து என் பிள்ளைக்காக நான் ஜெபிக்கிறேன், அப்ப நான் என்ன செய்யும் போது சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்காங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க ரொம்ப இப்ப நான் வந்து நல்லா என் பிள்ளைக்காக இரவெல்லாம் நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னு நீங்க உங்களுக்கே ஆவியான சொன்னா மட்டும்தான் ஒரு சின்ன பிள்ளையா இருந்தா கூட நீங்க தலையில கை ஜெபம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா சும்மா கை பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க போதும்.
உம்
கை பிடிச்சு உங்க பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க, தினமும் பாதுகாப்புக்காக ஜெபம் பண்ணுங்க போதும். நீங்களே பல விஷயம் ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கும் போது நீங்க வாட்டுக்கு சும்மா போய் ஒரு அனாயிண்டிங் இல்லாம ஒரு அபிஷேகம் இல்லாம உங்க பிள்ளையோடைய தலையில கை வச்சு ஜெபம் பண்ண
ஏன்னா நம்மளோடது அவங்களுக்கு எதுவும் போயிடக்கூடாது, சின்ன பிள்ளைங்க அதெல்லாம் ரொம்ப ஒரு இது இருக்கு.
உம் கைப்பிடிச்சு பிள்ளையோடைய கைப்பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க.
உம்
அந்த மாதிரி ஆண்டவரே என் பிள்ளைய ஆசீர்வதிங்க, போகும்போது பாதுகாத்து கொள்ளுங்க அந்த மாதிரி சொல்லுங்க. சரியான நீங்க உங்க பிள்ளைக்கா ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நல்லா ஜெபம் பண்ணி உங்களுக்குள்ள ஒரு ஃபயர் ஃபீல் பண்ணா தாராளமா கை வச்சு ஜெபம் பண்ணலாம். ஆனா இல்ல அப்படின்னா பெட்டர் நீங்க வந்து கையை சும்மா கை பிடிச்சு ஜெபம் பண்றதே பெட்டர் தான். நம்ம வாட்டுக்கு அபிஷேகம் எல்லாம் போயிட்டு அவங்களுக்கு நல்லதை கொடுக்கறத விட கூட கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துடக்கூடாது.
உம்
அதனால தலையில கை வைக்கும் போது ஒரு டிரான்ஸ்பர் நடக்கும், அதை எல்லாம் புரிஞ்சுக்கூடணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க வந்து இந்த வீடியோ வந்து இன்னைக்கு மேக் பண்ணியிருக்கோம்.
உம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். பாக்குறது எல்லாமே நல்லது அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சுக்க கூடாது. நம்மளுக்கும் ஆண்டவர் அப்படி ஆண்டவரும் சொல்லல, பாக்குறது எல்லாமே நல்லது, கிறிஸ்தவர்கள் எல்லாருமே நல்லது, எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்ட்லாம் ஆண்டவர் நம்மகிட்டயும் சொல்லல.
உம்
அப்படி சொல்லியிருந்தா ஆண்டவர் நன்மை தீமை அறியத்தக்க அந்த அறிவே நம்ம கொடுத்துருக்க மாட்டார். சோ நம்ம தான் கொஞ்சம் பகுத்தறிஞ்சு ஆவியானவர் உதவியோட நம்ம இந்த விஷயத்த நம்ம செய்யும் போது நம்மளும் ஜாக்கிரதையா இருக்கணும். இல்ல ரெண்டு காரியம் நாங்க சொல்லியிருக்கோம், இந்த ரெண்டு காரியத்தை நீங்க நல்ல ஜாக்கிரதையா இருந்தீங்க செய்யும் போது நிச்சயமா வந்து ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை தருவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த சத்தியம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சத்தியம். ஒரு சில நேரம் இதனால கூட நமக்கு ஒரு சில ஆசீர்வாதங்களோ ஒரு சில பிரச்சனைகளோ நம்மளுடைய வாழ்க்கையில இது நேரம் இல்ல, நிறைய நேரம் இதனால நடந்திருக்கலாம்.
கண்டிப்பா. ம். ம்ஹும்.
அதனால அஹ் நீங்க இனிமே ஆராய்ஞ்சு அதுல இருந்து விடுதலை வாங்கி இனி ஒரு நாட்களை ஜாக்கிரதையா இருக்குமா கர்த்தர் வந்து பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.